அதிதூய வியாகுல அன்னை. வியாகுல அன்னை என்பது கன்னிமரியாளுக்கு அளிக்கப்படும் பெயர்களில் ஒன்றாகும். மரியாள் தமது வாழ்வில் பட்ட துயரங்களின் நினைவாக இறைவனின் அன்னைக்கு இப்பெயர் வழங்கப்படுகின்றது. வியாகுல அன்னையாக கத்தோலிக்க கலையில் மரியாள் அதிகமாக சித்தரிக்கப்படுகிறார். மரியாளின் 7 வியாகுலங்களை தியானிக்கும் பழக்கம் கத்தோலிக்க திருச்சபையில் உள்ளது. பொதுவாக கத்தோலிக்க கலையில் வியாகுல அன்னை துயரத்துடனும் கண்ணீருடனும் காட்சிப்படுத்துவார். 7 வாள் அவரது இதயத்தை ஊடுருவி இரத்தம் கொட்டுவது போல் சித்தரிப்பது வழக்கம். சிமியோனின் இறைவாக்கின் அடிப்படையில் இப்பக்தி முயற்சி துவங்கியது. வியாகுல அன்னை ஜெபமாலை, வியாகுல அன்னை மன்றாட்டு மாலை முதலியன இப்பக்தி முயற்சிகளில் அடங்கும். தூய மரியாளின் துயரங்கள் என்னும் பெயரில் மரியாளுக்கு கத்தோலிக்க திருச்சபையில் செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள் விழா எடுக்கப்படுகின்றது. மரியாளின் 7 துயரங்கள் துயர மறைப்பொருள்களிலிருந்து வேறுபட்டதாகும். 1. சிமியோனின் இறைவாக்கு. மரியாளும் இயேசுவின் வளர்ப்பு தந்தையான சூசையப்பரும் குழந்தை இயேசுவை எருசலேம் திருக்கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்க சென்றபோது அங்கிருந்த சிமியோன் குழந்தை இயேசுவை கையில் ஏந்தி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களின் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாக இருக்கும். இவ்வாறு பலருடைய எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஓர் வாள் ஊடுருவி பாயும் என்று மரியாளிடம் சொல்கிறார். சிமியோனின் இவ்வார்த்தைகள் மரியாளின் உள்ளத்தில் மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தி இருக்கும். ஏனென்றால் இயேசுவின் தாயாக இருப்பதால் துன்பங்கள் வரலாம் என மரியாளுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் அது இவ்வளவு சீக்கிரமாக வரும் என்று அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
2. குழந்தையை தூக்கிக் கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடுதல். ஞானிகள் தன்னை ஏமாற்றிவிட்டதை அறிந்த கொடுங்கோலன் ஏரோது குழந்தை இயேசுவை கொல்வதற்கு கட்டளையிடுகின்றான். இதனை கனவின் மூலமாக தெரிந்து கொண்ட சூசையப்பர் மரியாளையும் குழந்தை இயேசுவையும் தூக்கிக் கொண்டு எகிப்துக்கு ஓடுகிறார். பெத்லகேமிலிருந்து எகிப்து 600 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அவ்வளவு தூரத்தையும் பயத்தோடும் வேதனையோடும் கழித்த மரியாளுக்கு இதுவும் ஒரு வியாகுலம்தான். மூன்றாவது, சிறுவன் இயேசு கோவிலில் காணாமல் போதல். தூய அல்போன்ஸ் லிகோரி கூறுவார், மரியாள் அடைந்த வியாகுலங்களில் மிகவும் கொடியது இயேசு எருசலேம் திருக்கோவிலில் காணாமல் போனதுதான். ஏனென்றால் மற்ற வியாகுலங்களில் இயேசு மரியாளோடு உடனிருப்பார். இதில் இயேசு மரியாளோடு இல்லை. தான் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ, அதனால் தான் இயேசு தன்னை விட்டு பிரிந்து போய்விட்டாரோ என மரியாள் நினைத்திருக்க கூடும். இதுவும் அவருக்கு மிகப்பெரிய வியாகுலமாக இருந்திருக்கும். தூய லிகோரி சொன்னது முற்றிலும் உண்மை. இயேசு கோவிலில் காணாமல் போனது மரியாளுக்கு மிகப்பெரிய வியாகுலம்தான். 4. இயேசு சிலுவை சுமந்து செல்லுதல். கள்வர்களுக்கும் நாட்டை காட்டிக் கொடுத்தவர்களுக்கும் கொடுக்கப்படும் சிலுவை சாவும். ஒரு பாவம் அறியாத தன்னுடைய மகனுக்கு கொடுக்கப்பட்டது நினைத்து மரியாள் மிகுந்த வேதனை அடைந்திருக்கலாம். இதுவும் அவருக்கு மிகப்பெரிய வியாகுலமாக அமைந்திருக்கும். 5. சிலுவையின் அடியில் துணை நின்றது. ஒரு குற்றவாளியைப் போன்று சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் தன் மகன் இயேசுவை பார்ப்பதற்கு மரியாளுக்கு வேதனையிலும் வேதனையாக இருந்திருக்கும். 3 ஆண்டுகள் உடனிருந்து இயேசு செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்த சீடர்கள் ஓடிப்போனது. இயேசுவிடமிருந்து எவ்வளோ நன்மைகளையும் நலன்களையும் பெற்றுக்கொண்ட மக்கள் அவரை கை நெகிழ்ந்தது. இவற்றோடு சேர்த்து தன் மகன் இப்படி வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறாரே என்று மரியாள் மிகுந்த வேதனை அடைந்திருப்பார். இதுவும் இவருக்கு பெரிய வியாகுலமாக இருந்திருக்கும். 6. இறந்த இயேசுவின் உடலை மடியில் கிடத்தி வைத்தல். எருசலேம் திருக்கோவிலில் தன்னுடைய மகனை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த போது சிமியோன் சொன்ன உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவும் என்ற வாக்கு இங்கே நிறைவேறிவிட்டதை நினைத்து மரியாள் பெரிதும் வேதனைப்பட்டிருக்க கூடும். இறந்த மகனின் உடலை இப்படியா சுமந்திருப்பது என்று மரியாளுக்கு இந்நிகழ்வு பெரிய வியாகுலமாக இருந்திருக்கும்.
7. இயேசுவை கல்லறையில் அடக்கம் செய்தல். இறந்த பெற்றோர்களை பிள்ளை அடக்கம் செய்யும் நிலை மாறி இங்கு இறந்த தன்னுடைய மகனை தாயாகிய மரியாள் அடக்கம் செய்கிறார். உலகத்தில் இதைவிட கொடுமை என்ன இருந்திருக்கும்? மரியாள் தனக்கு ஏற்பட்ட இப்படிப்பட்ட ஒரு வியாகுலத்தை பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறான். எல்லாவற்றையும் இறை திருவுளம் என தாழ்மையோடு ஏற்றுக்கொள்கிறார். மரியாளை பொறுத்தளவில் பாடுகள் தன் பரலோகத்திற்கு நுழைவாயில் என்பது ஆழமான விசுவாசமாக இருந்திருக்கும். அதனால் இவர் எல்லா துக்கங்களையும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார். இவை ஒவ்வொன்றின் நினைவாக தினமும் கிறிஸ்து கற்பித்த பரலோக மந்திரம் ஒரு முறையும் மற்றும் அருள் நிறைந்த மங்கள மந்திரம் 7 முறையும் ஜெபிப்பது கத்தோலிக்கரிடையே வழக்கமாகும். ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, இன்று அதிதூய வியாகுல அன்னை திருவிழாவை கொண்டாடும் நாங்கள் அன்னை மரியாள் தனது வாழ்வில் பட்ட துயரங்களை தியானித்து இறைமகன் இயேசுவின் கரங்களை பற்றி கொண்டு தாங்க முடியாத துயரத்தால் மனதளவில் பாதித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் தன்னம்பிக்கை கொடுத்து அவர்கள் வாழ்வு சிறப்புறச் செய்ய எங்களுக்கு வேண்டிய ஆற்றலை தர உம்மை மன்றாடுகிறேன். ஆமீன். அன்னை மரியா, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.